Hi everybody, யாரை வச்சு நீங்கள் படம் எடுப்பீங்க? ரஜினி ஆர் கமல்? ரஜினி என்று தெரிக்க விட்ட ஐஸ்வர்ய கணேஷ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ அடுத்தடுத்த படங்களில் புக்காயிட்டு வர்றாரு, எல்லாருக்கும் தெரியும். அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய கணேஷ் அவர்கிட்ட நிருபர் கேட்குறாங்க, நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு பேரில் யாரை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் ரஜினிகாந்த் வச்சு படம் எடுக்க ஆசை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே பக்கத்தில் இருந்து ஒருத்தர் சொல்கிறாரு, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அவருக்கு புரியல. உடனே திருப்பி கேட்குறாரு, என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு பெரிய கேள்வியை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. என்ன என்ன அப்படின்னு, நீங்கள் அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு படம் எடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டதும் அப்போ அவர் சிரிச்சார். உடனே எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமாம் அவர் அடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு படம் எடுக்க போறாரு அப்படின்ற தகவல் உறுதியாக இருக்கு. எது எப்படியோ முன்னாடியே இது ஒரு ரூமராக வெளியே இருந்து இப்போ அவரே உறுதி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னா உங்களுக்காக ஒரு வீடியோ கிளிப் இது.
ரஜினிகாந்த் ஆர் கமலஹாசன் யார் படத்தை டக்குன்னு ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க?
ரஜினி சார்.
என்ன பண்றாரு?
ரஜினி சார். ஓகே.
கேட்டீங்களா நண்பர்களே, ரஜினியார் கமல் அப்படின்னு சொல்லக்குள்ள அவர் ரஜினி சார் அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி ஒரு வாய்ஸ் அதுதான் பண்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவருக்கு புரியல. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல கேட்குறாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு படம் எடுக்க போறீங்களா அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய ஒரு அப்டேட் அப்படின்றது பிறகுதான் அவர் ரொம்ப ரியலைஸ் பண்ணாரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு படம் எடுத்தா அடுத்த ஜென்ரேஷன் வரைக்கும் செட்டில்டு, அவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல தானு சார் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வாஸ் அவர்கள், பி வாஸ் அவர்கள் சொல்லக்கொள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படத்துக்கு டேட் கொடுத்து அந்த சைன் பண்ணி ஒரு லெட்டர் பேட் கொடுத்துட்டாருன்னா அந்த லெட்டர் பேட் எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் எந்த பேங்க்கில் காட்டினாலும் போதும், உங்களுக்கு எவ்வளோ கோடி வேணாலும் அவங்க லோன் தருவாங்க. இது தலைவருடைய நேர்மை, நம்பிக்கை அப்படின்னு எல்லாரும் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை காட்டுது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு படம் எடுக்கணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குதுதான். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. எப்போ அதிரடியா தலைவர் சைட்ல இருந்தோ இல்லை வெளியில அஃபிஷியலாக அறிவிக்கும் போது தான் நமக்கு தெரிய வரும். இவரு தயாரிப்பாளர் தான், இவரே சொல்றாரு அப்படின்றதுக்காக இது ஒரு 50% நம்ம எடுத்துக்கலாம். ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் இன்னைக்கு 6:30 மணிக்கு சன் டிவியில் போடுறாங்கப்பா. எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படம். இந்த படத்தை சன் பிக்சர் தான் தயாரிச்சாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் மரணமாஸ் காட்டினாங்க, நெல்சன் அவர்கள் இயக்குனாங்க.
அனிருத் செம்ம மாசா தெரிக்க விட்டாரு. பிஜிஎம்லாம் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. இப்போ யாரெல்லாம் இந்த படத்தை டிவியில் பார்க்க போறீங்க, நீங்கள் எத்தனையாவது முறை பார்க்குறீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். தலைவர் இப்போ ஜெயிலர் படத்தை தொடர்ந்து இப்போ வேட்டையன் படம், அதுக்கப்புறம் thalaivar 171 கூலி அது தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு படம் ஜெயிலர் 2 அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கர் அவர் கூட ஒரு படம். இப்போ superstar_rajinikanth அவர்கள் இந்த இயக்குனர் லிஸ்டில் யார் கூட ஐஸ்வர்யா கணேஷ் இணையிறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது 50% உறுதி. ஏன்னா அவரே தயாரிப்பாளர், அவரே சொல்லிட்டார். கண்டிப்பாக ஜெயிலர் 2 இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூலி கிடையாது, வேட்டையன் கிடையாது. சங்கர் பார்த்தீங்கன்னா அவர் பிரம்மாண்டமாக எடுப்பாங்க. இவர் தயாரிப்பாளராக வாய்ப்பு இருக்கா தெரியல, இல்லை அடுத்த படமாக இருக்குமா தெரியல. நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணுங்க. ஐஸ்வர்ய கணேஷ் பேசிய முழு வீடியோவை பார்க்கணும்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.